அமீரகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். அபுதாபி காவல்துறையானது சாலைகளில் நியமிக்கப்படாத இடங்களில் சாலைகளை கடப்பது, சாலையை கடக்கும்போது மொபைல் போன்களை பயன்படுத்துவது போன்ற நடவடிக்கைகளுக்கு எதிராக குடியிருப்பாளர்களுக்கு எச்சரிக்கை எடுத்து வீடியோ ஒன்றை சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ளது. சாலையை கடக்கும்போது எச்சரிக்கையுடன் இருக்குமாறு குடியிருப்பாளர்களை வலியுறுத்திய காவல்துறையானது அதன் சமூக ஊடக கணக்கில் வெளியிட்ட வீடியோவில் வாகனங்கள் வேகமாக வரும் முக்கிய சாலைகளில் பலர் சாதாரணமாக நடந்து செல்வதை காணலாம். மேலும் குறிப்பிடப்படாத பகுதிகளில் இருந்து பாதசாரிகள் சாலையை கடப்பதையும் வீடியோவில் காட்டுகிறது. இதுபோன்ற நேரங்களில் கார்கள் வேகத்தை குறைக்க வேண்டும் அல்லது வளைந்து செல்ல வேண்டும். இவ்வாறு கவனக்குறைவாகவும் சட்டவிரோதமாகவும் சாலையை கடப்பது அதிக விபத்துக்களை ஏற்படுத்தும் என அபுதாபியின் காவல்துறை கூறியுள்ளது. அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி இருபத்தி இரண்டு ரூபாய் ஐம்பத்தி நான்கு காசாக இருக்கிறது. அதேபோல் அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது ஸ்ரீலங்கா மதிப்பிற்கு எண்பத்தி நான்கு ரூபாய் எண்பத்தைந்து காசாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் எயிட்டீன் கேரட் தங்கத்தின் விலையானது நூற்றி எண்பத்தி எட்டு திராம்ஸ் இருபத்தி ஐந்து பில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் டுவெண்ட்டி ஒன் கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி பத்தொன்பது திராம்ஸ் எழுபத்தி ஐந்து பில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் டுவெண்ட்டி டூ கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி இருபத்தி ஏழு திராம்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி நாற்பத்தி ஐந்து திராம்ஸாக இருக்கிறது. இஸ்லாமியர்களின் புனித பண்டிகையான ரமலான் மாதத்திற்கு இன்னும் ஒரு மாதத்திற்கும் குறைவாகவே நாட்கள் உள்ளது. அமீரகத்தில் ரமலான் மாத துவக்கமானது பிறை பார்க்கும் குழுவால் பிறை நிலவை பார்த்த பின்னரே அதிகாரப்பூர்வ தேதிகள் அறிவிக்கப்படும். பெரும்பாலும் மார்ச் பதினொன்றாம் தேதியன்று பிறை தென்படும் என்று வானியல் கணிப்புகளும் கூறுகிறது. புனித ரமலான் மாதத்தின் போது கடைபிடிக்கப்படும் நோன்பு மற்றும் தொழுகைகள் தினசரி வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறது. பொதுவாக ரமலான் மாதத்தில் நாட்டில் குடியிருப்பாளர்களில் வேலை நேரத்தில் மாற்றங்களும் அறிவிக்கப்படும். குறிப்பாக அலுவலகங்கள், மால்கள், உணவகங்கள் மற்றும் கட்டண பார்க்கிங் வேலை நேரத்தில் மாற்றம் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். முதலில் தனியார் துறை அலுவலகங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் பெடரல் ஆணை சட்ட எண் முப்பத்தி மூன்றின் படி ரமலான் மாதத்தில் நிறுவனங்களின் வேலை நேரம் இரண்டு மணி நேரம் குறைக்கப்படுகிறது. அமீரக அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின்படி முஸ்லிம் அல்லாத தொழிலாளர்களும் ரமலான் மாதத்தின் போது ஊதிய குறைப்பு இல்லாமல் குறைக்கப்பட்ட வேலை நேரத்தை பெற உரிமை உண்டு.
இரண்டாவது, உணவகங்கள் திறக்கும் நேரம். நாட்டில் உள்ள பெரும்பாலான உணவகங்கள் நோன்பு நேரத்தை கடைபிடிக்கிறது. அவை பகலில் மூடப்பட்டு மாலை தொழுகைக்கு பிறகு திறக்கப்படுகிறது. சில உணவகங்கள் மற்றும் கஃபேக்கள் பகலில் திறந்திருக்கும். மேலும் மக்கள் டெலிவரிக்காக உணவை ஆர்டர் செய்யலாம் அல்லது எடுத்து செல்லலாம் என்று அமீரக அரசாங்கம் அறிவித்துள்ளது. மூன்றாவது, மளிகை கடைகள் மற்றும் வணிக வளாகங்கள் செயல்படும் நேரம். புனித ரமலான் மாதத்திலும் பல்பொருள் அங்காடிகள் மற்றும் மளிகை கடைகள் வழக்கம்போல் திறந்திருக்கும். மால்கள் நள்ளிரவு வரை திறந்திருக்கும். நான்காவது, பார்க்கிங் நேரம். ரமலான் மாதத்தினை முன்னிட்டு கட்டண பொது பார்க்கிங் நேரங்களில் மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. பார்க்கிங் நேரம், கட்டணம் மற்றும் கட்டணம் செலுத்தும் முறைகள் பற்றிய தகவல்களை பார்க்கிங் பகுதிகளால் பார்க்கிங் மீட்டர்களில் குறிக்கப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டாக, சாலை மற்றும் போக்குவரத்து ஆணையத்தின் கூற்றுப்படி ரமலானின் போது துபாயில் கட்டண பார்க்கிங் நேரமானது காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை என்றும், அதேபோன்று இரவு எட்டு மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை ஆகும் என கூறப்பட்டுள்ளது. அதேபோல அனைத்து எமிரேட்டுகளுக்கான விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என ஆர்டிஏ கூறியுள்ளது. ஐந்தாவது, டாக்ஸிகள் கிடைக்கும் நேரம். அமீரக கூற்றுப்படி அமீரகத்தில் டாக்ஸிகள் வாரத்தில் ஏழு நாட்களிலும் இருபத்தி நான்கு மணி நேரம் கிடைக்கும் என்றாலும் மாலை நேரங்களில் நிறைய ஓட்டுநர்கள் தங்கள் நோம்பினை முடித்துக் கொள்வதால் சாலையிலிருந்து நேரடியாக டாக்ஸி எடுப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். இந்த சமயங்களில் நீங்கள் கரீம், ஹலா டாக்ஸி அல்லது யூபர் போன்ற அப்ளிகேஷன் மூலம் முன்கூட்டியே ஒரு டாக்ஸியை முன்பதிவு செய்வது நல்லது. அமீரகத்தில் வசிக்கும் கேரளாவை சேர்ந்த ரஜு அரிக்காட்டு என்ற நபருக்கு அபுதாபி லாட்டரியில் முப்பத்தி நான்கு ரூபாய் கோடிக்கு மேல் பரிசு கிடைத்துள்ளது. இதனால் அவரது குடும்பமே மகிழ்ச்சியில் திகழ்த்துள்ளது. கேரளா மாநிலத்தை சேர்ந்த ரஜு அரிக்காடு என்பவர் அமீரகத்தின் அல்லையன் நகரில் உள்ள கட்டுமான நிறுவனத்தில் பத்து ஆண்டுகளாக ஊழியராக பணியாற்றி வருகிறார். அவரும் அவரது நண்பரும் இணைந்து அபுதாபி பிக் டிக்கெட்டில் லாட்டரி டிக்கெட் ஒன்றை வாங்கியுள்ளார். அதில் அவருக்கு பதினைந்து மில்லியன் திராம்ஸ், இந்திய மதிப்பில் சுமார் முப்பத்தி நான்கு ரூபாய் கோடிக்கு மேல் பரிசாக கிடைத்துள்ளது. ராஜு வாங்கிய பிக் டிக்கெட் எண் என்னவென்றால் ஜீரோ மூன்று ஏழு ஒன்று மூன்று ஜீரோ என்ற எண் கொண்ட டிக்கெட் தான் அவருக்கு மிகப்பெரிய பரிசை அள்ளி கொடுத்துள்ளது. குழந்தைகளின் பிறந்த தேதியை கொண்டு தேர்வு செய்து இந்த நம்பரை வாங்கியதாக அவர் கூறியுள்ளார். கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக அபுதாபியில் பிக் டிக்கெட் வாங்கி வருவதாகவும், ஆனால் இந்த முறைதான் அவருக்கு அதிர்ஷ்டம் கதவை தட்டியுள்ளதாகவும் கூறியுள்ளார். இந்த முறை அவரும் அவரது மனைவியும் சேர்ந்து டிக்கெட்டை தேர்வு செய்ததாகவும் மொத்தம் இரண்டு டிக்கெட்களை வாங்கியுள்ளார்கள். அதற்கு சலுகையாக லாட்டரி நிறுவனம் நான்கு டிக்கெட்களை வழங்கியுள்ளது. அதில் ஒரு டிக்கெட்டுக்கு தான் முப்பத்தி நான்கு கோடி ரூபாய்க்கு மேல் பரிசு கிடைத்துள்ளது.
இது குறித்து ராஜு மேலும் கூறுகையில், தங்களின் பிறந்த தேதியான ஏழு மற்றும் பதினொன்றை அடிப்படையாக கொண்டு வாங்கிய லாட்டரி சீட்டுக்கு பரிசு கிடைத்திருப்பது இன்ப அதிர்ச்சியாக இருக்கு என கூறியுள்ளார். இரண்டு மாதங்களுக்கு முன்பு இதேபோல் வாங்கிய டிக்கெட்டில் நூலிழையில் ஒரு மில்லியன் திராம்ஸை நான் தவறவிட்டேன். ஆனால் இந்த முறை நான் அதிர்ஷ்டசாலியாகிவிட்டேன் என்று ராஜு மகிழ்ச்சியில் திகழ்த்துள்ளார். தன்னுடைய குழுவில் இருபது பேர் உள்ளனர் என்றும் அனைவருமே தொழிலாளர்கள் என்றும் கூறிய ராஜு, வழக்கம்போல் இந்த முறையும் இருபது பேரும் சேர்ந்து இந்த லாட்டரி டிக்கெட்களை வாங்கியதாகவும், எனவே பரிசு தொகையை நான் உட்பட இருபது பேரும் சமமாக பகிர்ந்து கொள்வோம் என அவர் கூறியுள்ளார். தனது குழுவில் சிலருக்கு வேலை பறி போய்விட்டதால் இந்த பரிசு தொகை அவருக்கு பெரிய உதவியாக இருக்கும் என்றும் கூறியுள்ளார். மகிழ்ச்சி வானத்தில் பறப்பதைப் போல் உணர்வதாக தெரிவித்த ராஜு, தொடர்ந்து அமீரகத்தில் பணியாற்றப் போவதாகவும் தொடர்ச்சியாக லாட்டரி டிக்கெட்களை வாங்கப் போவதாகவும் கூறியுள்ளார். துபாயிலிருந்து தமிழகம் புறப்பட வேண்டிய விமானம் திடீரென ரத்து செய்யப்பட்டதால் தமிழக பயணிகள் அவதியடைந்துள்ளார்கள். துபாயிலிருந்து மதுரை வரவேண்டிய ஸ்பைஸ்ஜெட் விமானம் ரத்து செய்யப்பட்டதால் மதுரையிலிருந்து துபாய் செல்ல வேண்டிய பயணிகள் பெரும் அவதியடைந்துள்ளார்கள். அமீரகத்தில் உள்ள துபாயிலிருந்து ஸ்பைஸ்ஜெட் விமானம் காலை பதினோரு இருபது மணிக்கு மதுரைக்கு வந்து சேரும். மீண்டும் மதுரையிலிருந்து பனிரெண்டு இருபது மணிக்கு துபாய்க்கு புறப்பட்டு செல்லும். நேற்று மதுரை வரவேண்டிய ஸ்பைஸ்ஜெட் விமானம் திடீரென ரத்து செய்யப்பட்டதாக விமான நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதனால் காலை எட்டு மணி முதல் துபாய் செல்வதற்காக விமான நிலையம் வந்த பயணிகளிடம் மதியம் இரண்டு மணி, மாலை ஐந்து நாற்பது மணி வரை தாமதம் அறிவித்திருந்த நிலையில் நேற்று இரவு எட்டு நாற்பது மணிக்கு மதுரையிலிருந்து விமானம் புறப்படும் என விமான நிறுவனம் அறிவித்திருந்தது. நீண்ட நேரம் விமான நிலையத்தில் காத்திருந்த பயணிகள் பெரும் அவதிக்குள்ளாகியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.